அதிக அளவு வாட்டர் பம்ப் பண்ணுற மாதிரி ஒரு வாட்டர் பம்பை ப்ரெஸ் கட்டரை யூஸ் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற ப்ரெஸ் கட்டரை பழைய இரும்பு கடையிலேருந்து தான் எடுத்திருந்தோம். எடுத்து என்ன ப்ராப்ளம்னு பார்க்கும்போது spark plug and carburettor and fuel டியூப்ல உள்ள ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டோட்டலாக காலியாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே இப்போ புதுசாக மாற்றிட்டோம். இப்போ டேங்கை ஓப்பன் பண்ணி பெட்ரோல் ஊற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் ஆயிருச்சு. த்ராட்டில் கொடுத்து பார்ப்போம். வாவ், ஓகே, இன்ஜின் நல்லா வேலை செய்யுது. இனி இந்த இன்ஜினை யூஸ் பண்ணி Water pump ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஃபஸ்ட்டு இன்ஜின் தனியாகவும் இந்த சாஃப்ட் தனியாகவும் கழட்டி எடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஆக்சிலேட்டர் சுவிட்சை வந்து கழட்டி எடுக்க போகிறோம். இந்த ஆக்சிலேட்டர் சுவிட்சுக்கு ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, அதை வந்து கழட்டிக்கிடுவோம். இப்போ இந்த ஆக்சிலேட்டர் சுவிட்சை மேல் வாக்கில் திருகி கழட்டி எடுத்துக்குவோம். இப்போ சாப்பிட்டு இந்த கிளச்சு ட்ரிம் அசம்பிளியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு அலைன் ஸ்க்ரூ வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அது ரெண்டு அலைன் ஸ்க்ரூ வந்து கழட்டிக்குவோம். இப்போ சாப்பிட்ட பொறுமையாக ரொட்டேட் பண்ணி இழுத்தோம்னா தனியாக கழட்டி எடுத்துடலாம். ஓகே, இன்ஜின் தனியாக சாப்பிட்டு தனியாக கழட்டி எடுத்துட்டோம். இப்போதைக்கு நமக்கு இன்ஜின் தேவை கிடையாது, இது ஒரு சைடாக இருக்கட்டும். இனி நம்ம இந்த சாஃப்ட்டில் ஒரு சில பார்ட் வந்துருக்கு, அதை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஹேண்டில் வந்து தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். சாப்பிட்டு அப்படியே திருப்பிட்டு பின்னாடி கேண்டில் ஜைனரில் வந்து ரெண்டு அலைன் ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து கழட்டிக்குவோம். அப்படியே சாஃப்ட்டோட எண்டில் உள்ள இந்த பிளேடை வந்து கழட்ட போகிறோம். இப்போ இந்த பிளேடை சுத்த விடாமல் லாக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஹோல் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஹோலுக்கு ஒரு அலைன் கீயை யூஸ் பண்ணி சுத்த விடாமல் லாக் பண்ணிக்கிடுவோம். இனி பிளேடை சுற்றணும்னா சுத்தாது. இப்போ இந்த பிளேடுக்கு மேலே உள்ள நட்டை வந்து கழட்டிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சாப்பிட்ட மட்டும் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக 3 இன்ச்சு PVC pipe வந்து ஒரு 10 அடி நீளத்தில் எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு 7 அடிக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம எடுத்த சாப்பிட்டு வந்து ஒரு 5 அடி, அதுலேருந்து ஒரு 2 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணி PVC pipe வந்து 7 அடியாக கட் பண்ணுறோம். அடுத்து 3 இன்ச்சு ஷூ ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம கட் பண்ண PVC பைப்போட ஒரு எண்டில் வந்து மாட்டிக்குவோம். இப்போ மாட்டின ஷூவில் இந்த இடத்துக்கு நேராக ஒரு 1/4 இன்ச்சு பைப்பு உள்ளே போகிற அளவுக்கு ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்குவோம். ஒரு அரை அடி நீளத்தில் 1/4 இன்ச்சு பைப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பைப்பு வந்து நம்ம போட்ட ஹோலுக்குள்ள என்ன ஷேப்பில் உள்ள விடுறேன் அப்படிங்கிற வந்து பார்த்துங்க. இது இந்த இடத்துக்கு நேரா இப்படியே வச்சுட்டு ஃப்ளெக்ஸு குயிக்கி அந்த மணலை யூஸ் பண்ணி நல்லா டைட்டாக ஓட்ட போகிறோம். 1/4 இன்ச்சு பைப்பு செட் ஆகாத மாதிரியே இருந்துச்சு, அதனால அதுக்கு பதிலாக அதை எடுத்துட்டு 1 இன்ச்சு பைப்பு வந்து அந்த இடத்துல வச்சிட்டோம். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு அடுத்ததாக ஒரு அடி நீளத்தில் போல்ட் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த போல்ட்டில் இந்த கெட்டை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருவோம். அடுத்து ஒரு 2 நட்டு வந்து எடுத்துக்கிறேன். இந்த நட்டு எந்த இடத்துல உள்ளதுன்னா சாஃப்ட்டோட எண்டில் ஒரு ரன்னிங் போல்ட் வந்துருக்கும், அதில் உள்ள நட்டு தான் இது. இப்போ இதில் ஒரு நட்டை நம்ம ஹெட்டை கட் பண்ண போல்ட்டில் ஃபுல்லாக வந்து ஏற்ற போகிறேன். இன்னொரு நட்டை பாதி அளவுக்கு ஏற்றிட்டு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே வெல்ட் அடிச்சுக்குவோம்.
வெல்ட் அடிச்ச இடத்த கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம பாதி அளவுக்கு ஏற்றின நட்டில் பாதி த்ரெட்டு வந்துருக்கும். அதை சாஃப்ட்டோட ரன்னிங் போல்ட்டில் வந்து மாட்டிக்குவோம். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா சாஃப்ட்லேருந்து வர ரன்னிங் போல்ட்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த ரன்னிங் போல்ட்டு நம்ம PVC பைப்பில் செட் பண்ண அந்த 1 இன்ச்சு பைப்புக்குள்ளே மேல் வாக்கில் விட்டு கீழ் வாக்கில் வர மாதிரி எடுக்க போகிறோம். ஓகே, அடுத்ததாக 3 இன்ச்சு ஓஸ் கிளாம்பு வந்து எடுத்துருக்கிறேன். அதை இந்த இடத்துக்கு நேராக மாட்டிக்குவோம். ஓஸ் கிளாம்பில் போல்ட்டை நான் ஃபுல் டைட் வைக்க போகிறது கிடையாது, நார்மலாக டைட் வைக்கிறேன். இப்போ இந்த இடத்துக்கு நேராக உள்ள அலைன் ஸ்க்ரூ வந்து கழட்டி எடுத்துக்குவோம். அடுத்தது 2 இரும்பு பட்டையில் ஹோல் போட்டு எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு இரும்பு பட்டையை நம்ம இப்போ அலைன் ஸ்க்ரூ கழட்டணும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு நேராக வச்சுட்டு அலைன் ஸ்க்ரூக்கு பதில் நெட்டாக ஒரு போல்ட் வந்து எடுத்துருக்கிறேன். அதை அந்த இடத்துல ஏற்றிக்குவோம். அப்படியே திருப்பிட்டு இந்த சைடில் இரும்பு பட்டையை வச்சு நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த இரும்பு பட்டையை கீழே ஓஸ் கிளாம் மாட்டின பார்த்தீங்களா, அது கூட சேர்த்து வெல்ட் அடிக்க போகிறோம். அப்படியே வச்சு வெல்ட் அடிச்சா பைப்பு உரியிரும் அப்படிங்கிறனால தனியாக கழட்டி வச்சு வெல்ட் அடிச்சுக்கிட்டேன். இனி கிளாம்பை ரிட்டன் மாட்டி போல்ட்டை நல்லா ரைட் வச்சிருவோம். இனி ப்ரொப்பலர் ரெடி பண்ணுறதுக்கும் இரும்பு பட்டை வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ காம்போஸ் எடுத்து ஸ்கேலில் ஒரு 4 சென்டிமீட்டருக்கு அளவு வந்து எடுத்துக்கிடுவோம். ஓகே, 4 சென்டிமீட்டர் கரெக்டாக இருக்குது. இந்த அளவு அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு ஆணி எடுத்து இரும்பு பட்டையில் ஒரு இடத்துல அடித்து ஒரு மையத்தை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த மையத்தில் காம்போஸ் வச்சு சுற்றினோம்னா ஒரு 8 சென்டிமீட்டர் அகலத்தில் ஒரு சர்க்கிள் வந்து நமக்கு கிடைக்கும். அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சுற்றிலும் கட் பண்ண பிசுறு வந்துருக்கு, அதை கிரைண்டிங் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இனி அந்த மையத்தில் ஒரு 10 mmல ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்குவோம். இப்போ இந்த இரும்பு பட்டையை ஒரு 4 பார்ட்டாக பிரித்து வச்சிருக்கிறேன். அதை கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதே போல் ஃபுல்லாக கட் பண்ண போகிறது கிடையாது. உள்ள சின்னதாக ஒரு ரவுண்ட் வந்து போட்டுருக்கிறேன், அது வரைக்கும் கட் பண்ண போகிறோம். இப்போ நான் அந்த இரும்பு பட்டையை ஒரு போல்டில் மாட்டி மேலே ஒரு நட்டை போட்டு டைட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் கட்டரை யூஸ் பண்ணி ப்ரிஃப்ளர் ஷேப்புக்கு ஒரே டைரெக்ஷனில் இருக்கிற மாதிரி வளைச்சி எடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்போ நமக்கு ப்ரிஃப்ளர் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த ரன்னிங் சாஃப்ட்டில் ப்ரொஃப்ளர் மாட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நட்டை ஏற்றி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதுக்கு மேலே ப்ரொஃப்ளர் மாட்டி அதுக்கு மேலே ஒரு நட்டை ஏற்றி எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம இது வரைக்கும் ப்ரிஃப்ளர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம இப்படியே ப்ரிஃப்ளர் வச்சிட்டோம்னா ப்ரிஃப்ளருக்கு வந்து சேஃப்டி கிடையாது. அதனால இன்னொரு 3 இன்ச்சு பைப்பை ஹீட் பண்ணிவிட்டு இதுக்கு நேரம் மாட்டி விட்டுருவோம். இப்போ என்னன்னா நம்ம மாட்டின இந்த PVC பைப்பில் வந்து ப்ரிஃப்ளர் வந்து இடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதை கழட்டிட்டு அதுக்கு பதிலாக 3க்கு 4 ரெடியூசர் வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து அந்த இடத்துல மாட்டிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிஃப்ளர் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வாட்டர் பம்பில் ஒரு 70% ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இனி நம்ம இன்ஜினை வந்து சாப்பில் இந்த இடத்துக்கு நேராக ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஜினுக்கு வந்து ஒரு ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ரெடி பண்ணிக்கிடுவோம். ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 3 பீஸ் ஸ்கொயர் பைப் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வெல்ட் அடிக்க போகிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஸ்டாண்ட் அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்ஜினுக்கு கீழே ஃபியூல் டேங்க் கார்டு வந்துருக்கும். அதை வந்து கழட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த பக்கம் 2 அலைன்ஸ் ஸ்க்ரூ, அந்த பக்கம் 2 அலைன்ஸ் ஸ்க்ரூ வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து கழட்டிக்குவோம். இப்போ கழட்டி எடுத்த இந்த கார்டை ஸ்டாண்டில் இந்த இடத்துக்கு நேராக வச்சுட்டு சீட் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். இனி இந்த ஸ்டாண்டோடு சேர்ந்து அந்த கார்டை இன்ஜினில் கழட்டினபடியே மாட்டிடுவோம்.
இனி சாஃப்ட் இன்ஜின் கூட கனெக்ட் பண்ணிடுவோம். சாஃப்ட்டில் சின்னதாக ஒரு ஹோல் வந்துருக்கும். அதை அந்த அலான்ஸ் ஸ்க்ரூக்கு நேராக வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த அலான்ஸ் ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு சாஃப்ட் வேறு எந்த சைடும் சுற்றாது. அப்படியே கீழே உள்ள அலான்ஸ் ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு சாஃப்ட் ரிட்டன் வெளில கலண்டு வராது. ஓகே, இன்ஜின் சாஃப்ட்லாம் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு லுக் இந்த மாதிரி தான் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட் நம்ம அந்த பைப்பை வந்து ஒரு 7 அடி வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு இன்ஜின் இந்த இடத்துல வரனால வந்து பார்த்தீங்கன்னா 4 அடியாக கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த பைப்லேயே வர வாட்டர் வந்து நேராக இன்ஜினில் வந்து அடிக்கும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்படி வளைச்சி இப்படி வந்து கொண்டு போக போகிறோம் பைப்பை. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எல் பெண்ட் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துல வந்து மாட்டிக்குவோம். அடுத்த சின்னதாக ஒரு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இதை எல்லோட இந்த சைடில் மாட்டிக்குவோம். அடுத்த இன்னொரு எல் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துல வந்து மாட்டிக்குவோம். ஃபைனலாக அவுட்புட் பைப்பை இந்த இடத்துல வந்து மாட்ட போகிறோம். நமக்கு அவுட்புட் இந்த அளவு தேவையே கிடையாது. இதோட கட் பண்ணிடுவோம். நம்ம வாட்டர் பம்ப்லாம் சிம்பிளாக மேக் பண்ணிட்டோம். ஆனால் இந்த வாட்டர் பம்பை டெஸ்ட் பண்ணுறதுக்கு எந்த கம்மலமும் தண்ணியே இல்லைங்க. ஒரு வழியாக நம்ம தேடி கண்டுபிடிச்ச இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி வந்து கிடக்கு. இங்கே தான் டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். நம்ம வாட்டர் பம்பில் எப்படியும் தண்ணியை வந்து இறக்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி வந்து கிடக்கு. இதுக்கு வந்து நம்ம அந்த இடத்துல வந்து அந்த பள்ளத்தில் தண்ணி ரிட்டன் வராமல் அடைச்சிட்டோம்னா நம்ம Water pump மூலமாக எவ்வளோ தண்ணி வந்து இறச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபைனலாக போகும்போது பார்க்கலாம். அதுக்கு நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த இடத்துல சின்னதாக ஒரு அடைப்பு அடைச்சிட்டோம்னா ரிட்டன் அங்கிட்டு தண்ணி வராது. ஓகே, இப்போ நம்ம தண்ணி இங்கிட்ட உள்ளது இங்கிட்ட வந்து இறச்சிட்டோம்னா இங்கிட்ட உள்ள தண்ணி ரிட்டன் வந்து இங்கிட்டு வராது. இனி Water pump அப்படி தண்ணிக்குள்ளே வந்து இறக்கிடுவோம். இந்த Water pump வந்து சின்னதாக நம்ம ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டோம். இந்த எண்டில் வந்து அந்த ரிடியூசர் மாட்டினோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல புட்வால் மாதிரி சின்ன கப்பு மாதிரி மாட்டி இருந்திருக்கும். அதை வந்து வைக்கல. அதுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அது வந்து தண்ணிக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு பம்பு இதுக்கு நேராக வச்சுருவோம். இப்போ நம்ம அந்த ரிடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா தரையில் போய் அப்படியே குத்தி இருக்கும். அதாவது மண்ணோட மூடி இருக்கும். நம்ம ப்ரொப்பலர் சுற்றும் போது மண்ணை தான் வந்து அள்ளும். அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அதை கொஞ்சம் ஹைட்டில் தூக்கி வைக்கணும். பம்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பம்புலேருந்து ஒரு வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஊற்றி ரிட்டன் அந்த பள்ளத்துக்குள்ளே போயிடும். அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த நெட்டுக்கு அப்படியே வாக்கிய எடுத்து அந்த பள்ளத்துக்கு வந்து விட போகிறோம். சக்ஸஸ். இப்போ டேங்கை ஓப்பன் பண்ணிட்டு பெட்ரோல் வந்து ஊற்றிடுவோம். நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு இறக்க போகுது அப்படின்னு எந்த ஒரு ஐடியாவுமே கிடையாது. நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணால் தான் தெரியும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைட்டாக த்ராட்டில் வந்து கொடுத்து பார்ப்போம். சக்ஸஸ். அப்பா, ஒரு 10 HP motor தண்ணி வர அளவுக்கு வருதுங்க.
என்னடி இது?
நம்ம இங்கே பிச்சுக்கு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கு நேராக பிச்சுக்கு அடிக்குது.
The next day.
ஓஹோ, அவ்வளோதாங்க, சக்சஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி சொன்ன மாதிரி 10 HP மோட்டரில் தண்ணி வர மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. வாவ், அது பாட்டில் சல்லு சல்லு போயிட்டு இருக்குங்க தண்ணி. நம்ம இங்கேயுமே உடச்சிக்கிடுச்சுங்க. அடே எங்கள் அப்பா, நான் சத்தியமாக எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை அப்படியே லாக் பண்ண போகிறோம் த்ராட்டில். இந்த இடத்துல மஞ்சள் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அதை அப்படியே லாக் பண்ணிட்டோம்னா அப்படியே கண்டினியூஸாக இருக்கும். பட் நம்ம கையில் த்ராட்டில் கொடுக்குற மாதிரி தண்ணி கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. எவ்வளோ தண்ணி வாய்க்கால பாருங்க, ஆற்றுல தண்ணி போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. நல்லா ஃபோர்ஸாக வருதுங்க. இப்போ நான் த்ராட்டில் விட்டால் தண்ணியுமே நின்றோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம த்ராட்டில் கொடுத்தோம்னா தண்ணி வரும். நம்ம த்ராட்டில் டேப் வந்து போட்டோம், நமக்கு இனி கண்டினியூஸாக தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். வாவ், இங்கே பாருங்க, சல சல சலன்னு போய்கிட்டு இருக்கு. நான் இந்த வாட்டர் பம்பை மேக் பண்ணும்போது இந்த அளவுக்குலாம் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம எதிர்பார்த்ததோட பயங்கரமாக வாட்டர் பம்பு தண்ணி அள்ளி இறக்குது. எனக்கு தெரிஞ்சு 10 HP motor எந்த அளவுக்கு வாட்டர் பம்ப் பண்ணுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம ரெடி பண்ண வாட்டர் பம்ப் வந்து பம்ப் பண்ணுது அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை கம்மியாக தப்பாக பம்ப் பண்ணுது அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத வந்து மறந்தாம கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக உடச்சிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம நினைச்ச இந்த பள்ளத்தை ஃபுல்லாக தண்ணி இறச்சிடலாம் அப்படின்னு நினைச்சது, பட் தண்ணி அதிகமாக வருதா எல்லா பக்கம் உடச்சிக்க போக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, அது பாட்டில் கடல் மாதிரி போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 5 மினிட்ஸ் தான் இறச்சிருப்போம். இந்த இடம் ஃபுல்லாக நம்ம கரை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி குறையிறது அப்படியே தெரியுதுங்க. ஒரு அரை மணி நேரம் இறச்சா போதும், இந்த பள்ளத்தை இறச்சிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு 10 HP மோட்டரில் தண்ணி வர மாதிரி சல சலன்னு வந்துகிட்டு இருக்கு. சில வில்லேஜ் சைட்லாம் மீன் பிடிப்பாங்க, பள்ளம் இறச்சி மீன் பிடிப்பாங்கல்ல, அதுக்கு வந்து நல்லா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்த பாருங்க, தண்ணி குறைஞ்சது அப்படியே தெரியும். நம்ம கரை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடம் ஃபுல்லாவே, இந்த பக்கம் ஃபுல்லாவே கரையாயிருச்சு, தண்ணி வத்தி வந்துருச்சு. அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் இடத்துல வத்திரும். நம்ம மோட்டர் வந்து ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பைப் வந்து வெளில வரப்போதுங்க, தண்ணி ஃபுல்லாக வத்திருச்சு. இவ்வளோ தான் பைப்பே இருக்குது. அதே போல் இதில் நம்ம வேறு எதுவும் பம்பு யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடையவே கிடையாது. சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆல்மோஸ்ட் நம்ம பள்ளத்தை இறைச்சி முடிக்க போகிறோம். கிட்டத்தட்ட தண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு முன்னாடி இந்த பள்ளம் எப்படி இருந்துச்சு, நான் இப்போ எப்படி இந்த பள்ளத்தில் நிற்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அவ்வளோதான். கரெக்டாக வந்து இப்போதைக்கு ஒரு 15 நிமிஷம் மோட்டர் வந்து ஓடி இருக்கும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் ஓடினா போதும், எல்லா தண்ணியும் இறைச்சிடலாம். வெறும் 20 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தையும் இறைச்சி முடிச்சிட்டோம். நமக்கு இதுக்கு இங்கிட்ட உள்ள தண்ணியெல்லாம் இந்த பைப்புக்கு வந்து எடுத்து விட போகிறோம். அப்படி நோண்டி விட்டா எல்லா தண்ணியும் பார்த்து இங்கிட்டு வரும். அவ்வளோதாங்க, மோட்டர் ஸ்டாப் ஆயிருச்சு. ஏன்னா தண்ணி குறைஞ்சிருச்சுல்ல, அப்படியே அமர்த்திடுவோம். அப்பா, இதுவே பெரிய ஆச்சரியம் தாங்க. வெறும் 20 நிமிஷத்தில் ஒரு பள்ளத்தையே இறைச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இதுக்கு முன்னாடி இந்த பள்ளம் எப்படி இருந்துச்சு, பட் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்குள்ளே நம்ம வந்து மோட்டர் வைக்க இறங்கும் போது எனக்கு வந்து கரெக்டாக அந்த ஃபேன் நனைஞ்சிருக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு ஆழம் இருந்துச்சு. இப்போ தண்ணியே காணுமே அப்பா. ஏன்னா நம்ம மோட்டரில் வந்து ஒரு 10 HP மோட்டரில் தண்ணி அளவு வந்து வந்துகிட்டு இருக்கு. அதான் அந்த ஒரு குயிக்கான நேரத்தில் வந்து நம்ம எல்லா தண்ணியும் இறச்சி முடிச்சிட்டோம். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். அடுத்து மெயினான ஒன்று, இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணும்போது பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணேன். இப்போ ஒரு பள்ளத்தை இறச்சி முடிச்சு நமக்கு இவ்வளோ பெட்ரோல் வந்து மிச்சம் இருக்குது. ஓகே ஸ்குவாட், இந்த மோட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு ஒப்பீனியன் மறந்தால் கமெண்ட் பாக்ஸ் வந்து தட்டி விட்டு, அண்ட் இதே மாதிரி வேறு எதனா டிஃப்ரெண்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.